ஸோ இன்றைக்கி எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்க மவுண்ட் ரோடு தான் கைஸ் போகிறோம். கேமராமேன் டீம்லாம் சேர்ந்து. ஸோ அதனால் அவங்கள தான் போய் பார்க்க போகிறேன். பார்த்துட்டு நாங்கள் இங்கேருந்து பைக்கை டெலிவரி பண்ணிவிட்டு நான் காரில் போகலான்னு பிளானில் இருக்கேன். ஸோ பார்க்கலாம் எப்படி இந்த டே எப்படி போகுது பார்க்கலாம். நம்ம ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு யூடியூப்பில். ஸோ பார்ப்போம்.
ஸோ ஃபைனலாக நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ரீச் ஆகிட்டேன். ஸோ இந்த காரில் தான் நம்ம வந்து மவுண்ட் ரோடு போக போகிறோம். இவர் வரார்ல, இவர் பேர் தான் காய்ஸ் கேமரான், ஜேம்ஸ் கேமரான். இவர் தான். இவர் ஒரு கேமராமேன். அடுத்ததாக பின்னாடியே வராரு பாருங்கள், இவர் பேர் வந்து கிறிஸ்டோஃபர் நாலன். இவரும் ஒரு கேமராமேன் தான். இவங்க ரெண்டு பேருமே ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. நான் ரீல்ஸ் பண்ணுற வீடியோஸ்லாம் இவங்க தான் எடுத்து தருவாங்க. ஸோ சாதாரண ஆள் கிடையாது காய்ஸ். க்ளீனிங்லேருந்து பேக்கிங்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணுற ஆளுங்க இவங்க ரெண்டு பேரும். இவங்க கூட தான் ஷாப்பிங் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஃபைனலாக மவுண்ட் ரோட் ரீச் ஆகிட்டோம். என்ன வாங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னொரு ஸ்டுடியோ ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான எக்யூப்மெண்ட்டு தான் வாங்க வந்திருக்கோம். ஸோ சென்னையில் செம்ம டிராஃபிக்கு, எதுவுமே பண்ண முடியல. நான் காலையில் சாப்பிடாத வேறு வந்துட்டேன்னா ரொம்ப மோசமாக டயர்டாயிட்டேன். சரி ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் அப்படியே மவுண்ட் ரோடு பிலாலுக்கு வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஜூஸே இல்லைன்னு சொல்லிட்டான். செம்ம டென்ஷன் ஆகிடுச்சி. அப்படியே மெயின் ரோடு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கடை இருந்தது. இங்கே வந்து ஒரு சுண்டல் வாங்கி சாப்பிட்டோம்.
சுண்டல் சூடாகுது. அந்த ஸ்வீட் ஒன்று வாங்கணும். இது வந்து வேற லெவல், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த ஸ்வீட்டு செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே சாப்பிட்டுட்டே அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் கீழே இறங்கி நம்ம கேமராமேன் அந்த சைடு கார் பார்க்கிங் பண்ணிட்டு விட்டு வந்தார். ஸோ அவர் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு ஃபைனலாக நம்ம மவுண்ட் ரோடுக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். நான் எதுக்கு மவுண்ட் ரோடு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பிசி பில்ட் பண்ண போகிறோம். நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்து பிசி வாங்கலான்னு வந்திருக்கோம். ஸோ ஃபுல் சிஸ்டம் கம்ப்யூட்டர் எல்லாமே சேர்த்து ஒரு பேக்கேஜாக வாங்க போகிறோம். ஸோ அதுதான் இந்த விலாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஹெச்பிஜி பெண்டிங் கேட்டார் ஆர்எம்எஸ். மண்டே வந்து நான் உங்களுக்கு அதுக்கு அது ப்ராடக்ட்லாம் காமிக்கிறேன்.
ஃபைனலாக நம்ம பிசி வாங்கியாச்சு காய்ஸ். இதான் நம்மளோட அவுட்புட்டு. நம்ம பிசி பில்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒயிட் கலர் தான் நம்மளோட ஃபுல் செட்டப்பு. அந்த Black colour வந்து இன்னொரு ஒரு பையன் வாங்கினான். ஸோ அவன் வந்து Black colour, நம்மளது ஒயிட் கலர். பிசி வாங்கின ஹாப்பியில் வந்து பசங்களாம் ட்ரீட் கேட்டாங்க. ஸோ பின்னாடி வரவர் தான் வந்து அவருக்கு தான் வாங்கி கொடுத்தோம். ஸோ அவர் இப்போ வந்து நம்மளை எங்கே கூப்பிட்டு போகிறாரு பார்த்தீங்கன்னா, பிரியாணி கடைக்கு கூப்பிட்டு போகிறாரு. ஸோ இப்போ ட்ரீட் வந்து எங்களுக்கு பிரியாணி இன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஃபுட்டு.
பிரியாணி கடை கூட்டமாக இருக்கு. எங்கே காசு போட்டுரு தான்.
லஞ்சு முடித்த உடனே சும்மா ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு சில்லுன்னு ஒரு ஜூஸ் குடிக்கலான்னு பிளான் பண்ணோம். பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இங்கே ஒரு சோடா வச்சுருந்தாங்க. எனக்கு ஃபேவரட் எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா சோடா தான் எனக்கு ஃபேவரட். ஸோ அதை நான் பசங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணேன். 3 பேரும் ஒரு மசாலா சோடா வாங்கி ஒரு சூப்பராக ஒரு ட்ரிங்க் அது. நீங்களும் மவுண்ட் ரோடு வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். பட் ஆனால் உடம்புக்கு நல்லது இல்லை, ஏன்னா நான் எப்பயாவது தான் குடிக்கிறோம், அது தப்பு கிடையாது. அதனால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இருக்கும் பாரு மசாலா சோடா. இப்போ
ஆ மூணு.
மூணுமே வா, மூணு மசாலா சோடா
இல்லை இல்லை, ஒன்று நார்மல் கொடுங்க.
ஏன் ரெண்டுமே நான் ரெண்டு நார்மல் போட்டிருக்கேன், இவருக்கு மட்டும் மசாலா சோடா.
சூப்பராக இருக்கியா அந்த விஷயம்.
சரி, ரெண்டு மசாலா, ஒன்று நார்மல். ஒன்று ஸ்வீட் அண்ட் சால்ட் எனக்கு.
ஒன்று சால்ட்டு,
ஸ்வீட் அண்ட் சால்ட்டியா?
ஏ உனக்கு மசாலா தானே கேட்டா?
ஆமாம்
ஆ, எந்த ஸ்வீட் அண்ட் சால்ட்டு?
அண்ணா, ரெண்டு ஸ்வீட் அண்ட் சால்ட்டு, ஒன்று வித்தவுட் மசாலா.
மசாலா போட்டதெல்லாம் ஸ்வீட் அண்ட் சால்ட் வராதியா?
இல்லையே, வருமே, வராதா?
சால்ட் ஒன்று.
Sweet and salt.
மக்களே, ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுங்க, இந்த மாதிரி பசங்க கூட சோடா கடைக்கே வராதிங்க. அவரே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு இவனுங்க கன்ஃபியூஸ் பண்ணி விட்டானுங்க கூட இருக்கவனுங்க. அவருக்கு என்ன போடுறது ஏது போடுறதுன்னு தெரியாமல் டென்ஷன் ஆகி போயிட்டார்.
தண்ணியை பிடிச்சி அதில் போட்டு அடி பாரு, புஷ்ஷுன்னு காசு அடி. கேஸை போட்டு இப்போ பல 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 பல
லைவ் மியூசிக்கா?
அவனே குத்துருவான். அவன் போய் ஃபோர்ஸ் ப்ராசஸிங்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல.
கல பல கல பல பல.
ரைட்டா அது?
தண்ணி
ஆ, தண்ணி கிடையாது, சோடா.
தண்ணியா தண்ணி அதில் சோடா வாங்கி வரையா என்னையா நீ?
அதுல எப்படியா சோடா வரும்? அது ப்ரெஷர் தானேயா?
அதில் கேஸ் போட்டு பாரு இப்போ பாரு,
பாட்டில மூடி இருக்கும் வருவார்.
டப்பு நம்ம இப்போ டாப்.
அது ப்ரெஷருக்கு மட்டும்தான்.
ஸ்வீட் சால்ட்டு
ஸ்வீட் சால்ட் எனக்கு.
வாய் வாய் எடு, வாய் எடு, கிட்ட வாய் எடு. மசாலா சால்ட்டா இது?
மசாலா. ஆமாம் எனக்கு என்ன இது ஏன் பொருள் தூக்கிட்டான்
அதே மசாலா சால்ட் வேணாம்,
இது?
அதுவும் அதே தான்.
ஏய் ஸ்வீட் வேணாம்
ஸ்வீட் கிடையாதுயா, மசாலா சால்ட்.
இருக்குதுதா?
கண்ணே வெளியே வந்துடும் போல இருக்கு.
ஏன் இருக்குதுல்ல?
பிரைட்டான மாதிரி.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சிஸ்டம் பில் பண்ணி வாங்கியாச்சு. ஸோ வந்து காரில் தான் உக்காண்ட்ருக்கோம் இப்போது. காரில் உக்காரல, இன்னொரு சிபியும் மானிட்டர் என்கிட்ட இருக்குது. சிபியூ மட்டும் வந்துட்டுருக்கு, எடுத்துகிட்டு வராங்க.
போய் சப்பே உள்ள கூட்டின்னு வர்றாரு அவரு.
ஏய், அவரு தான் சபைக்குள்ள கூட்டிட்டு வந்தாரு.
அப்படியா?
ஆ.
பதுக்குறாங்க பாருங்கள், எல்லாரும் பாருங்கள் பதுக்குறாங்க.
ஃபைனலாக நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம் காய்ஸ். நம்ம ஷாப்பிங் எல்லாமே ஓவர். இன்றைக்கி டே மவுண்ட் ரோட் ஹாப்பியாக போச்சு. ஒன் டே ஃபுல்லாக இங்கே தான் ட்ராவல் பண்ணோம். எனக்கு சப்போர்ட் பண்ண மக்கள் இன்னும் இன்னும் அதிகமாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களை சீக்கிரமாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.